பகவானை தெரிந்து கொள்வதிலோ அறிந்து கொள்வதிலோ முக்கியம் இல்லை, அவரை உணர்ந்து கொள்ளணும் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ங்கிறது எனக்கு அதை நடத்தி கொண்டு போகணும், நிறைய ஜனங்களை அங்க வர வைக்கணும், நிறைய பக்தர்களை அங்க வர வைக்கணும், பெரிய கூட்டத்தை கூட்டணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. இப்போ நேத்து ரெண்டு நாளா கூட கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பக்தை, ஐயா எனக்கு அங்கெல்லாம் வரணும், அங்கெல்லாம் பார்க்கணும். அவனு பேய வீட்டுக்கு போங்கம்மா, பேய வீட்டுக்கு போங்க, பேய வீட்டுக்கு போங்க, தங்கிருங்க. இன்னொரு பக்தை ஒரு காரைக்குடி பக்கத்துல இருந்து போட்டிருக்காங்க, ஐயா எனக்கு அங்க வரணும், வாங்க, நான் அங்க போங்க, அங்க போங்க. ஏன்னா எல்லா இடமும் யோகி ராம்சுரத்குமார் இருக்காரு. இனிமேல் நீங்க கூட இங்க வரணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல யோகி ராம்சுரத்குமார் இருக்காரு. உன் வீட்டுல ஒன்று வைக்கலையா பகவான் வச்சாச்சு. அவளுக்கு வீட்டுக்கு போகல, இவளுக்கு வீட்டுக்குன்னு போகலன்னு நினைக்கிறேன், லட்சுமி வீட்டுக்கும் போகல. அப்போ உங்க வீட்லயும் பகவான் இருக்கார். எங்கெங்க பகவானுடைய ஒரு சின்ன படம் இருக்குதோ, எங்கெங்க ஒரு ஒரு கொட்டாங்கச்சி இருக்குதோ, எங்கெங்க ஒரு விசிறி இருக்குதோ, அங்கெல்லாம் பகவான் இருக்கார். இல்ல பகவானுக்கு ஒரு விபூதி உங்க வீட்டுல ஒண்ணு வச்சிருக்கீங்களா, அங்க கூட பகவான் இருக்கார். இதை விட எங்கெல்லாம் யோகி ராம்சுரத்குமார்ங்கிற ஒரு பேர் ஒலிக்குதோ அங்கெல்லாம் பகவான் இருக்கார். யாரு எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருப்பா? ஏ அவ ஏன் வரல, ஏ இவ ஏன் வரல, அவளை கூப்பிடு இவளை கூப்பிடு, யாரு கூப்பிடுவா? இது எதிர்பார்க்கிறவங்க தான் கூப்பிடுவாங்க. ஐயோ அவ வரலன்னா வருமானம் போயிருமே, இவ வரலன்னா வருமானம் போயிருமே, அவ வரலன்னா வருமானம் போயிருமேங்கிறதான் கூப்பிடுவாங்க. நமக்கு இங்க அதை பத்தி எதிர்பார்ப்பே இல்லை. யார் யார புண்ணிய ஆத்மாவாக அடியே போற வழியில உங்களையும் கூட கூட்டிட்டு போக முடியுமாங்கிறத நான் பாக்குறேன், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா உங்களை விடெல்லாம் பாவியா இருந்தவன் நானு. அவ்வளவு பெரிய பாவியா இருந்தவரையே ஏற்றுக்கிட்டு இருக்காரே பகவான். இந்த ஆத்மாக்களையும் பகவான் ஒரு புண்ணியமா மாத்தி நாம போன வழியில நாளைக்கு நீங்களும் வரிசையா நம்ம குருசி இந்த வழியா தானே போயிருப்பார், நாங்களும் அந்த வழியில வந்துடுறோங்கிற ஒரு நிரந்தர வாழ்க்கைக்கு நீங்க வரணும் என்கிறதுதான் நம்முடைய ஆசை. தயவு செய்து மீண்டும் மீண்டும் முட்டாள்கள் மாதிரி இதுதான் நிரந்தரம் நம்பாதீங்க. இதுதான் நம்ம வாழ்க்கை, நம்ம இங்கதான், இதான் நம்ம ஊருன்னு நினைக்காதீங்க. இது கொஞ்ச நாள் ஆடிட்டு போறதுக்காக பகவானுடைய கர்ம வினைகளை பொறுத்து இங்க அனுப்பியிருக்காரு. இந்த பிராப்தம் நம்ம எத்தனையோ சத்சங்கங்கள் எல்லாம் சொல்லியாச்சு. பகவானை பற்றி பிடிப்பதற்காகவும் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காகவும் தான் பகவான் இங்க வச்சிருக்காரு. அப்போ விளையாட்டை எடுக்காதீங்க. நமக்கு வேற ஒரு உலகம் இருக்கு, வேற ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த பிறப்புல நாம ஒரு குருவின் மூலமாக இறைவனை அடைந்து அறிந்து, ஒரு குருவின் மூலமாக அவருடைய வழிகாட்டுதல் படி பகவானுக்கு சேவைகளை செய்து, ஒரு குருவின் மூலமாக அவருடைய திருவடிகளை பற்றி பிடித்து, குருவின் உபதேசங்களை கேட்டு அதன் மூலமாக மனம் திருந்தி, ஒரு குருவின் வார்த்தைகளை நம்பி அதன் வழி நடந்து பகவானுடைய வைகுண்டத்தை அடைய வேண்டுங்கிறது நம்ம நம்மளுடைய இது.